நட்புக்களே வணக்கம். ஹைட் ஆல் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியான, சுவையான, எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய பன்னீர் புர்ஜின்னு சொல்லக்கூடிய பன்னீர் தொக்கு மாதிரி. அது வந்து சப்பாத்திக்கு செ தொட்டுக்க நல்லாயிருக்கும். நீங்கள் வேணால் தோசைக்கு நடுவில் வச்சு கூட, இப்போல்லாம் நைட் நைட் வெரைட்டி தோசைன்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி இது நீங்கள் தோசைக்கு நடுவில் வச்சு கூட வச்சு ஸ்டஃப் மாதிரி வச்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க சூப்பராக சாப்பிட்ருவாங்க. உங்களுக்கு தனியாக சட்னி அது மாதிரி பண்ணணும்னு அவசியம் இல்லை. ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும், வயிறும் ஃபில்லான மாதிரி இருக்கும். சரிங்களா? எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு அந்த வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு சின்ன தக்காளி, பழுத்த தக்காளியை அதையும் சின்ன சின்னதாக நறுக்கிக்கோங்க. அதையும் இதில் போட்டுட்டு ரெண்டையும் நல்லா வதக்கிக்கோங்க. முக்கால்வாசி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா பன்னீர் இரநூறு கிராம் பன்னீரை துருவி வச்சுருக்கேன்ப்பா, அதை வந்து அப்படியே சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இதை கொஞ்சம் அப்படியே லைட்டாக பரட்டி விடுங்க. விட்டுட்டிங்கன்னா அப்படியே ஒன்றோட ஒன்றா ஒட்டிக்கிட்ட மாதிரி ஆகிடும். அதனால் மெதுவாக அப்படியே கிண்டி விட்டுட்டு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் ஜீராத்தூள், அதுக்கப்புறம் கொ கொத்தமல்லி தூள் வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம். உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கால் டீஸ்பூன் தான் போட்டிருக்கேன். ஏன்னா இது பன்னீர் பார்த்திங்களா, உப்பு ஒரு உப்பு உரப்பு ஜாஸ்தி போட்டால் சுள்ளுன்னு காமிச்சு கொடுத்துரும். உப்பும் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நான் ஒரு கால் டீஸ்பூன் போடுறேன், அவ்வளோதான். இதில் வந்து நல்லா சுருட்டு அது நல்லா சுருட்டி அது பெரட்டி விட்டு பெரட்டி விட்டு வைக்கும்போது லைட்டாக தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டு கொஞ்சம் தள தளன்னு இருக்கும். லாஸ்ட்டாக அந்த ப அந்த பச்சை வாசம்லாம் போனதுக்கப்புறமா கஸ்தூரி மேத்திங்கிற இலை இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு ரெண்டு பிஞ்ச் எடுத்து கையில் நல்லா தேய்ச்சி விட்டு போட்டிங்கன்னா சூப்பராக வாசமாக செம்மையாக இருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம பாருங்கள், செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. Thanks for வாட்சிங் friends. Take care, bye to all.